கொடுத்தால் அழியும் நீர், அது என்ன? உணவு கொடுத்தால் வளரும், நீர் கொடுத்தால் அழியும், அது என்ன? செம்பருத்தி. ரெண்டு பேரும் அழுதுகிட்டே இருங்க. செம்பருத்தி நீங்களும் இருந்தா அழுதுகிட்டு இருங்க, நாயனாரும் அழுதுகிட்டு இருங்க, எஸ்டிஆரும் இருந்தா அழுதுகிட்டு இருங்க, மூணு பேரும் லைவ்ல இருந்து அழுதுகிட்டே இருங்க. அம்மா மேல எனக்கு பாசம் அதிகமா இருக்கு, ஆனா செம்பருத்தி என்ன ப்ரோன்னு சொல்லிட்டாங்க. எப்ப அவையெல்லாம் சொன்னாக்கி எதுக்குப்பா? நீங்க தம்பி மாதிரி இருந்திருப்பியெல்லாம் இருக்கும், இல்ல அண்ணன் மாதிரி இருந்திருப்பியெல்லாம் இருக்கும், அதனால சொல்லுதாவ. நான் ஒரு விடுகதை சொல்றேன், யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, சொல்லட்டுமா? ஆ சரி சொல்லு பாப்போம். நான் சொன்னது உனக்கு கண்டுபிடிக்க முடியல. செம்பருத்தி சாரி. எப்ப சாரி சொல்லிட்டாவப்பா, லைவுக்கு வந்துரு. செம்பருத்தி சிஸ்டர் வந்து சாரி சொல்லிட்டாங்க, சரியா? சொல்லுங்க. சொல்லுவேலாம்பா உங்க செம்பருத்தி சொல்லிட்டாவ, சொல்லுங்க. என்ன விடுகதை கேட்க போறிய சொல்லுங்க. பூரி எப்படி இருக்கு பாருங்க, புசு புசுன்னுட்டு. இங்க பாருங்க, எண்ணெயும் உரியல, சூப்பரா இருக்கு அப்பா. பூரி எப்படி என் கண்ணு மாதிரியே புசு புசுன்னு இருக்கு. என் கண்ணு எப்படி புசு புசுன்னு இருக்கு, அந்த மாதிரி இருக்கு, புசு புசுன்னு இருக்கு. ஒரு எண்ணெய் உரியல, நெருப்பு. ஆ correct correct. Nainar கடவுள் உங்களுக்கு மூளை கொஞ்சம் அதிகமா தந்துட்டாரோ, எல்லாம் டப்பு டப்புன்னு சொல்லிருந்தீங்களா கரெக்டாட்டு. போட்டி வச்சா நீங்க தான் ஜெயிப்பீங்கன்னு நினைக்கிறேன். பூரி வந்து நல்லா புசு புசுன்னு நல்லா வெந்துகிட்டு இருக்குப்பா, அருமையா இருக்கு. பூட்டையும் பூரியும் வச்சு திங்கணும் போல வாய் அப்படியே எச்சி ஊறுது. என்ன செய்யன்னு வாயை அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். எஸ்டிஆர் விடுகதை கேட்கன்னா ஒன்றும் அணக்கமே இல்லை. செம்பருத்தியும் சாரி சொல்லியாச்சு. வேற என்னமே என்ன யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கியோ, என்னது கேட்கலான்னுக்கிட்டு. வெயிலும் நல்ல வெயிலும் வந்தாச்சு.
எந்த விடுகதை கேட்டாலும் கண்டுபிடிச்சிருவியே. இந்த ஒரு விடுகதைக்கு முடிஞ்சா பதில் சொல்லுங்க. 10 நாள் ஆனாலும் பிரச்சனை இல்லை. ஃபர்ஸ்ட் கேளுடே, நீ ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டுட்டு நீ பில்டப் பண்ணு, சரியா? எஸ்டிஆர் கேளுங்க, ஆறுதல் பரிசு பூரி. ஆமா கரெக்டு. நயினார் நீங்களும் ஆறாமல்ல தானே இருக்கீங்க, இங்கேயே வரலாம்ல, வந்து சாப்பிட்டு எடுத்துட்டு போலாம்ல. கனிமர தோப்புலாம் குளிச்சுட்டு எடுத்து வந்து. கண்ணன் புளிச்சோறு, புளிச்சோரா? கண்ணன் லைக் போடுமா, லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க. புளிச்சோரா? 10 நாள் ஆனாலும் பிரச்சனை இல்லைன்னா நீ ஃபர்ஸ்ட் கேள்வியை கேளு. செம்பருத்தி சொல்லிட்டேன், நீ அதுக்கு பதில் சொல்லு. செம்பருத்தி சொல்லிட்டேன், நீ அதுக்கு பதில் சொல்லு. செம்பருத்தி கிட்டயா? ம் சரி, ஃபர்ஸ்ட் நீ விடுகதையை கேளுப்பா. கேள்வி கேட்டு நீ பில்டப்பு கொடுக்கணும். எல்லாத்துக்கும் ஆறுதல் பரிசு ஒவ்வொரு பூரி. பூரி வந்து அப்பளம் மாதிரி தான், போட்ட போட்ட உடனே.